Siragadikka Aasai சீரியலில் நாளைய எபிசோடில் ஒரே ஃபன்னு தாங்க. நம்ம ஸ்ருதி வந்து பார்த்திங்கன்னா ரவிக்கிட்ட நாங்கள் மட்டும் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி நீ வந்து என்னோட நைட்டியை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவிக்கு ஆர்டர் போடுறாங்க. நம்ம ஸ்ருதி தான் அடம் பிடிச்சா விட மாட்டாங்க இல்லையா? ஸோ வேறு வழியே இல்லாமல் ரவியும் ஸ்ருதியோட நைட்டியை போட்டுக்கிட்டு ரூமுக்குள்ளேயே இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு சேலஞ்சா? இந்த நைட்டியோட போயிட்டு நீ சமையல் கட்டில் எனக்கு ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரணும், அதில் தான் ரிஸ்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நைட் டைமு யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் போயிட்டு நைட்டியோட கிச்சனில் வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு வெளியே வர்ற விஜயா கிச்சனில் போய் பார்க்கும்பொழுது யாரோ ஒரு லேடி வந்து இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. திருடி தான் யாரோ வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிச்சனை மூடிட்டு எல்லாத்தையுமே கூப்பிட்டுறாங்க. ஸோ இப்போ ரவி வசமாக மாட்டிக்கிட்டாப்புல. முத்துலேருந்து மனோஜ்லேருந்து எல்லாமே அங்கே வந்துடுறாங்க. ஸோ மானம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவியும் முகத்தை மூடி பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே பிடிச்சி முகத்தை திறந்து பார்க்கும்பொழுது அது ரவியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதும். ஸோ ஒரே ஃபன்னாக எபிசோடு இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.